வணக்கம் நேயர்களே, இந்த ஒரு காணொளி பதிவில் ரொம்ப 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 முக்கியமான செய்தி ஒன்றைத்தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு காலையில் அதிகாலையிலேயே பார்த்தீங்கன்னா முதல்வருக்கு அதிர்ச்சி. நம்முடைய தமிழக முதல்வருக்கு அதிர்ச்சி. கண்ணீரின் கடலில் stalin குடும்பம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினின் சம்மந்தி வேதமூர்த்தி உடல்நலக்குறைவால் காலமாகிவிட்டார். அவர் சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா சிகிச்சை பெற்றுட்டு வந்துட்டு இருந்தாங்க. மு க ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி துர்கா, அதான் அப்போ stalin துர்கா stalin இவங்க தம்பதி. இந்த தம்பதியோட மகன் உதயநிதி stalin துணை முதல்வராக இருக்கார். நம்மெல்லாம் தெரிஞ்சது தான். விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சராக உள்ளார். இந்த மாதிரி தான் stalin துர்கா தம்பதியோட மகள் பேர் செந்தாமரை. அதை செந்தான் சுருக்கமாக வீட்டில் கூப்பிடுவாங்க. இவ செந்தாமரையோட கணவர் தான் சபரீசன். இவர் பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுக்கு ரிலேஷனும் ஆவார் இவங்க. ஓகேங்களா? யார்? இந்த செந்தாமரையோட ஹஸ்பண்ட். ஓகேங்களா? அப்போ stalin தலைமையில் திமுக ஆட்சி அமைந்த போது முதல்ல பழனிவேல் தியாகராஜனுக்கு நிதி அமைச்சர் பதவி கிடைத்ததற்கு சபரீசனின் செல்வாக்கு தான் காரணம் அப்படின்னு சொல்லி அந்த சமயத்தில் பேசிக்கிட்டாங்க மக்கள். அப்போ ஸ்டாலினோட மகள் செந்தாமரை தனது கணவர் சபரீசனுடன் சென்னையில் நீலாங்கரையில் உள்ள வீட்டில் தான் வசிச்சுட்டு வர்றாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில் சபரீசனோட அப்பா வேதமூர்த்தி வயசு எண்பது, இவருக்கு உடல்நலக்குறைவு காரணமாக பார்த்தீங்கன்னா வயோதிகத்தின் காரணமாகவும் சென்னை ஓஎம்ஆரில் உள்ள ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வந்த ஒரு சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா நேற்று ராத்திரி நடுராத்திரி தவறிட்டாங்க. வேதமூர்த்தியின் உடல் கொட்டிவாக்கம் ஏஜிசிஎஸ் காலனியில் உள்ள அவங்க ஹோமில் தான் பார்த்தீங்கன்னா அஞ்சலிக்காக வச்சுருந்தாங்க. வேதமூர்த்தி முதல்வர் ஸ்டாலினின் சம்மந்தி என்பது குறிப்பிடத்தக்கது.